Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வாழைப்பூ வடை செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து நமக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ மெயினாக தேவை. ஃப்ரெஷ்ஷான வாழைப்பூ வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கிட்டு வந்தது தான். இது 20 ரூபா அந்த வாழைப்பூ கடையில் வாங்கிட்டு வந்தது. அடுத்து வந்து இதுக்கு வந்து கடலைப்பருப்பை வந்து நம்ம முன்னாடியே ஊற வச்சிடணும். இந்த வடை செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஃபஸ்ட்டு வாழைப்பூவை க்ளீன் பண்ணிக்கணும், கடலைப்பருப்பை ஊற வச்சிடணும். கடலைப்பருப்பு வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு 3 மணி நேரமாவது ஊறணுங்க. ஊறாமல் நம்ம வந்துட்டு வடை செஞ்சோம்னாக்கா அது நல்லா இருக்காது, வயிற்றுக்கும் ஒத்துக்காது. நல்லா ஊற வச்சிடணும். கடலைப்பருப்பை ஒரு 3 மணி நேரம் இல்லை 2 மணி நேரமாவது நம்ம ஊற வச்சிடணும். இப்போ பாருங்கள், நான் வந்து கடலைப்பருப்பு வந்து இந்த ஒரு பூக்கு வந்துட்டு ஒரு 300 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு போடலாம். இந்த பாருங்கள், நான் ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் இந்த வாழைப்பூ வந்து அரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நான் அரைக்க ஆரம்பிச்சிருவேன். இது வந்து காஞ்ச மிளகாய் இதிலே போட்டு ஊற வச்சுருக்கேன். நம்ம வடைக்கு வந்துட்டு இந்த காஞ்ச மிளகா சும்மா ஒன்று ரெண்டாக அதில் அரையும் பொழுது நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. அதுக்காக தான் இது ஒரு பக்கம் அப்படி மூடி இருக்கட்டும். அடுத்து வந்து வாழைப்பூ. இந்த வாழைப்பூ வந்து பாருங்கள், இந்தருங்க, நிறைய பேருக்கு வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ண தெரியும். க்ளீன் பண்ண தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பாருங்க, இதை வந்துட்டு இதை அப்படியே எடுங்க, இதை அப்படியே எடுத்துருங்க. எடுத்துட்டு இது பாருங்க, ஒரே ஒன்று எடுத்துங்க கையில். தெரியாதவங்களுக்கு, சில பேர் வந்துட்டு வாழைப்பூ க்ளீன் பண்ண தெரியாதுங்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பாருங்க, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்துடணும், இதை எடுத்துடணும். இதெல்லாம் போட்டோம்னாக்கா இது வந்துட்டு நறுக்கு நறுக்குங்கும் கசக்கும், நம்மளால் சாப்பிட முடியாது. இதை மெயினாக எடுத்துடணும். இதை எடுத்துடலாம். அடுத்து வந்து இந்த பாருங்கள், இதோ ஒரு குச்சி மாதிரி இருக்கும், மேலே வந்துட்டு ஒரு குமிழ் மாதிரி இருக்கும். இதையும் எடுத்துடணும். இதுதான் வந்து நரம்பும்பாங்க, இது நரம்பு. இதை எடுத்துடணும். இதை வந்துட்டு போட்டோம்னாக்கா வேகவும் வேகாது, நறுக்கு நறுக்கும் கசக்கும். இதையும் எடுத்துடணும். அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துகிட்டு அழகாக வந்து இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே இதை மாதிரி எடுத்துகிட்டு, இது தேவையில்லாதது இதை எடுத்துகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு இதை நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். இதுதான் வாழைப்பூ வந்துட்டு சில பேருக்கு தெரியாதவங்களுக்கு மட்டும்தான் நான் அதை சொன்னேன். பாருங்கள், இதை அப்படி எடுத்தாலே இது வந்துடும். நம்ம அப்படி வந்துட்டு கையில் எடுத்துக்கிட்டு இதை அப்படி எடுத்தாலே இது வந்துட்டு தானாகவே வந்துடும். அவ்வளோதான். இதை மாதிரி நம்ம எல்லா பூவையும் எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு அரிஞ்சிடலாம். ஓகேங்க, இப்போ எல்லாத்தையுமே நான் பொடியாக நறுக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், வாழைப்பூ வந்துட்டு நல்லா நைஸாக அரிஞ்சிட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி நான் கொஞ்சமாக தண்ணியில் வந்து மோர் கலந்துட்டு இதை அரிஞ்சு போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறமே நம்ம வந்துட்டு வடையில் போடுறப்ப புளிஞ்சு எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கு தேவையானது வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்துட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்துட்டு நான் ஒரு இது காரம் அந்தளவுக்கு இல்லை, அதனால் வந்துட்டு நான் ஒரு 4 பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வந்துட்டு 2 பெரிய வெங்காயம் 2 வந்து நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுத்து நம்ம இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கடலைப்பருப்பு வந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை அரைச்சிடலாம். இப்போ வந்துட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு போட்டுக்கலாம். பூண்டு வந்து தோலோடையே தான் போட்டிருக்கேன். ஒரு 7-8 பல் பூண்டு போட்டுக்கிறேன். இந்த காஞ்ச மிளகாவையும் இதில் போட்டுக்கலாம். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், இது போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை வந்துட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறமே மறுபடியும் கடலைப்பருப்பை போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்துட்டு ஒன்று ரெண்டாக வந்து நல்லா மசிஞ்சிச்சு. இதை எடுத்து வச்சுக்கலாம். சும்மா கொஞ்சமாக இதை எடுத்து வச்சுக்கலாம், கடைசியாக போட்டுக்கலாம். தோலோட பூண்டு போட்டோம்னாக்கா நல்லா வந்துட்டு உங்களுக்கு வாசம் நல்லாயிருக்கும். அடுத்து இதிலே நம்ம கடலைப்பருப்பை அரைக்க ஆரம்பிச்சிடலாம். கடலைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது. அவங்க தண்ணி வந்துட்டு ஊற்றாமல் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வேணால் தேவைப்பட்டாக்கா ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒன்று ரெண்டு வந்து கடலைப்பருப்பு வந்துட்டு அப்படியே உங்களுக்கு அரைப்படாமல் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கலாம். ஏன்னா வந்துட்டு அரைப்படாது. இது தண்ணி ஊற்றாமல் அரைக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு அரைப்படாது. கொஞ்சம் நல்லா திக்காகவே அரைச்சிக்கோங்க. ஏன்னா வெங்காயம்லாம் போடும்போது கொஞ்சம் தண்ணி ஆகிடும். அதுக்காக தான் நான் ரெண்டு ரெண்டு இதாக போட்டு அரைச்சிக்கிறேன். பாருங்கள், அரைச்சிட்டேன். இந்தாருங்க, ஒன்று ரெண்டு வந்துட்டு உங்களுக்கு கடலைப்பருப்பு முழுசு முழுசாக இருக்கும். அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா ரொம்ப வந்துட்டு நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சோம்னாக்கா அப்புறமேட்டுக்கு சரி இருக்காது. அதனால் வந்துட்டு ஒன்று ரெண்டு கடலைப்பருப்பு இந்த பாருங்கள் கிடக்கு தான் ஒன்று ரெண்டு இந்த பாருங்கள். அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. நம்ம அடுத்த ரவுண்டு அரைச்சிடலாம். இது மாதிரி திக்காக அரைச்சிக்கோங்க. நல்லா திக்காக வந்துட்டு அரைச்சிடணும். தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. நான் இப்போ தண்ணியே ஊற்றலை. அது மாதிரி எல்லாமே அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ வந்துட்டு நல்லா மாவு வந்துட்டு நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா வந்துட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இந்த வாழைப்பூவை வந்து நல்லா வந்து புழிஞ்சிட்டு அதில் போட்டுருங்க. நல்லா புழிஞ்சிட்டு போடணும், இல்லைன்னா தண்ணி வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, அது மாதிரி வந்துட்டு எல்லா வாழைப்பூவும் புழிஞ்சு போட்டுடலாம். நல்லா புழிஞ்சிடணும். நல்லா புழிஞ்சிட்டு போடுங்க. அது மாதிரி அடுத்து பச்சை மிளகாய் போட்டுடலாம், இஞ்சி போட்டுடலாம், கருவேப்பிலை, வெங்காயம். வெங்காயத்தை நல்லா வந்துட்டு இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு போடுங்க.
இந்த நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம்ல சோம்பு, பூண்டு, காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டுடலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு இப்போ நல்லா மாவு பிணைஞ்சிடலாம். மாவு பிணைஞ்சிட்டேன். கடைசியாக அந்த வாழைப்பூ வந்துட்டு அந்த தண்ணியில் கொஞ்சம் கடந்துச்சு, அதையும் வந்துட்டு இதில் வடிகட்டி போட்டேன். அவ்வளோதான், மாவு ரெடி. நம்ம வந்துட்டு இதை மாதிரி நமக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு வந்து இது மாதிரி உருண்டை பிடிச்சி இப்படி வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம இதை மாதிரி வந்துட்டு எண்ணெயில் போடுறப்ப இப்படி இப்படி அழுத்தி இப்படி எடுத்து போடலாம். அதேமாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வடை வந்து உருண்டை எடுத்து வச்சிங்க. ஈஸியாக இருக்கும் டக்குன்னு எண்ணெயில் வந்துட்டு நம்ம வந்து போட்டு எடுக்கிறதுக்கு. பாக்கி இருக்கட்டும், அதை போட்டு போடலாம். இப்போ நம்ம போட்டுடலாம். இது மாதிரி வச்சுக்கோங்க. நடுவில் வந்துட்டு ரொம்ப கனமாக இருக்கக்கூடாது. இப்படி செஞ்சுட்டு நடுவில் வந்துட்டு ரொம்ப கனம் இல்லாத அளவுக்கு போட்டுங்க. எண்ணெயில் போட்டோன்னா அடுப்பை வந்து சிம் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்துட்டு உள்ளே வந்துட்டு உங்களுக்கு நல்லா மாவு வேகும். இதை எடுத்துகிட்டு அடுத்த ரவுண்டு போடலாம். இந்த வடை போண்டா எடுக்கிறதுக்கெல்லாம் எனக்கு இப்போ இந்த குச்சி வந்துட்டு ரொம்ப இந்த ஆப்ப குச்சி வந்து கரெக்டாக இருக்குது திருப்பி விட்றதுக்கெல்லாம். இப்போ கொஞ்சம் அடுப்பு வேகமாக வச்சுக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு வாழைப்பூ வடை. எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, வாழைப்பூ வடை செஞ்சாச்சு. சூப்பராக இங்கே பாருங்கள், சூப்பராக செஞ்சாச்சு. சூடாக இருக்குது. கீழே இருக்கிறத எடுப்போம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பண்ணலாம். நல்லா உள்ளேயும் நல்லா வந்திருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. நல்லா முறுமுறுன்னு சூப்பராக இருக்குது. ரெண்டு வடை சாப்பிட்டுட்டு ஒரு காஃபி குடித்தோம்னு வைங்களேன், காஃபியோ டீயோ குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாழைப்பூ வடை வந்துட்டு நீங்கள் எப்படி செய்வீங்கங்கிறத எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி டெய்லி நான் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோ உங்களுக்கு போடுவேன், நீங்கள் பாருங்கள். இதே மாதிரி வந்துட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றிங்க.